நம்ம madurai யில world class green screen and sound proof recording ஸ்டுடியோவோட editing work, dubbing work, digital content creation, branding, digital marketing எல்லாமே ஒரே இடத்துல. EL Digitals Private Limited, KK Nagar, Madurai.
வணக்கம். இந்தியாவை பற்றி சொல்கிறப்ப இது ஞானிகளுக்கான தேசம். விவேகானந்தர் அமெரிக்காவில் நான் ஞானிகள் நிறைந்த தேசத்திலிருந்து வருகிறேன்னு தன்னுடைய சொற்பொழிவை தொடங்குகிறார்னு பார்க்குறோம். அப்போ இது ஞானிகள் பிறந்த தேசங்கிறது உண்மையாக இருக்கிறது. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் ஒரு புறத்தில் பெரிய சாதனைகளை பண்ணியிருக்கிறாங்க. இந்த அட்டமா சித்திகளை உடையவர்களாக இருந்தவர்கள் அதிகமாக தங்களை வெளிப்படுத்திக் கொள்ள மாட்டார்கள். அவர்களை மற்றவர்கள் புரிந்து கொள்வதும் மிக கடினம். உதாரணமாக நான் பல இடங்களிலே, கரூரிலே, அதை சுற்றி இருக்கிற ஊர்களிலே, மற்ற பெரும் பெரும் ஹோட்டல்களில் தங்கியிருக்கிற போது அங்கே இருக்கிற ஒரு படத்தை பார்ப்பேன். நெரூர் சதாசிவ பிரம்மேந்திர சுவாமிகள் அப்படின்னு போட்டிருக்கோம். ஆடை ஏதும் இல்லாது அவர் கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருக்கக்கூடிய அந்த கோலத்தோடு பிரம்மாண்டமான அந்த படம் வைத்திருப்பார்கள். இவர் யாருன்னு நான் கேட்டேன். இவர் 17, 18ஆம் நூற்றாண்டுகளில் வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லி பலர் அதை கும்பிடுறாங்க. அவரை பற்றி சரியாக தெரியல. இதுக்காகவே என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு முறை போய் பார்த்து வந்துடுவோம் அப்படின்ட்டு அவர் எங்கே அவருடைய சமாதி இருக்குங்கிறத கண்டுபிடிச்சி, ஏற்கனவே இருக்கிறது எனக்கு தெரியாமல் இருந்தது. கரூருக்கு பக்கத்தில் அமராவதி ஆற்றங்கரை காவிரியினுடைய அந்த படுகையில் நெரூர் என்கின்ற இடத்துல தான் அவருடைய ஜீவசமாதி இருக்குது இன்றைக்கும். இவர் வாழ்ந்த காலத்தில் பல்வேறு இடங்களில் சென்று அரிய நிகழ்வுகளையும் நிகழ்த்தியிருக்கிறார். புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் தஞ்சாவூருக்கு அருகில் இருக்கிறது. அந்த கோவில் உருவாவதற்கு காரணமானவர் நம்முடைய சுவாமிகள் தான். அதே போல் பெரியகுளத்துக்கு அருகிலே இருக்கிற தேவதானிப்பட்டியிலே மூங்கிலனை காமாட்சி அம்மன் கோயிலையும் இவர் உருவாக்கியிருக்கிறார் என்கிற செய்தியும் நாம் பார்க்கின்றோம். இவருடைய வரலாறு பற்றி சொல்கிற போது ஹிந்து தமிழ் திசை பத்திரிகையில் சுமதி ராணி அப்படிங்கிறவங்க சமீபத்தில் இவரை பற்றி எழுதியிருந்தாங்க. அதில் அவர் madurai யில் பிறந்தவர் அப்படின்னு ஒரு குறிப்பு கொடுக்குறாங்க. ஆனால் தஞ்சாவூரில் கும்பகோணத்துக்கு அருகிலே திருவிசைநல்லூரிலே இவர் பிறந்தார் என்று அந்த குறிப்பும் இருக்குது. இதில் என்ன ஆச்சரியம்னா, நெரூர் போலவே இன்னும் சில இடங்களிலே இவருடைய ஜீவசமாதி இருக்கிறதுன்னு நம்ம பார்க்குறோம். இவர் சோமசுந்தர அவதானி பார்வதி தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். அவதானி என்பவர்கள் யார் என்று கேட்டால் ஒரே நேரத்திலே பல செயல்களை செய்பவர்கள். அஷ்டாவதானி, தசாவதானி, சோடச அவதானி, சதாவதானி என்று சொல்லுவோம். இப்படி அவதானங்கள் செய்பவருடைய பிள்ளையாக இவர் பிறக்கிறார். வேதம் பயில்கிறார், குருகுல கல்வி கற்கிறார், ஞானம் பெற்றவராக திகழ்கிறார். இவருடைய குருவிடத்திலே எப்போதும் அருகிருந்து எல்லா செய்திகளையும் அறிந்து கொள்வார். தக்க வயது வந்தபோது இவருக்கு திருமணம் செய்து வைக்கலாம் என்று முடிவெடுக்கிறார்கள். ஒரு நாள் இவர் குருகுலத்திலிருந்து வந்தபோது கடும் பசியிலே வந்தார். அவருடைய தாயாரிடத்திலே உணவு கேட்டவுடன், உனக்கு திருமண ஏற்பாடுகள் நடக்கிற போது பசிக்கிறது என்று நிற்கிறாயே, பசியை பொறுத்துக்கொள், திருமண வேலைகள் நடக்கின்றன, பிறகு பார்க்கலாம் போ என்று தாய் சொன்னவுடன் இவர் ஆச்சரியப்பட்டு போனார். திருமணம் செய்வதற்கு முன்பாகவே பசியை தாங்குகின்ற, கஷ்டங்களை தாக்குகின்ற நிலை இருந்தால் திருமண வாழ்க்கை எப்படி இருக்குமோ என்று நினைத்து திருமணம் செய்ய வேண்டாம் என்ற ஒரு உறுதியை எடுத்துக்கொள்கிறார். பிறகு தன்னுடைய குருவை நோக்கி செல்கிறார். இவருடைய இயற்பெயர் என்ன என்று கேட்டால் சிவராமகிருஷ்ணன் என்பது. குருநாதராகிய பரமசிவேந்திரிடத்தில் சென்று மீண்டும் கல்வி கற்கத் தொடங்குகிறார். கற்றதன் பயனாக விவாதங்களில் ஈடுபடத் தொடங்குகிறார். இப்படி அவர் விவாதங்களில் ஈடுபட்ட போது ஒரு நாள் அவர் குருவன் பார்த்து, போதும் நிறுத்திக்கொள் என்ற ஒரு வார்த்தை சொன்னவுடன் அன்றிலிருந்து தன்னுடைய பேச்சை அவர் நிறுத்திக்கொண்டு எழுதத் தொடங்குகிறார். இசை பாடல்களை உருவாக்குகிறார். அரிய செய்திகளை எல்லாம் தருகிறார். சிவராமகிருஷ்ணன் என்ற பெயரோடு இருந்தவர் சதாசிவேந்திரர் என்ற பெயரோடு உலாவரத் தொடங்குகிறார். திக்கையே ஆடையாக உடைய திகம்பரர்கள் போல இவர் ஆடைகளையும் கட்டிக்கொள்ளவில்லை. இப்படி ஆடையில்லாமல் உணவும் எடுத்துக்கொள்ளாமல் காற்று, வெளிச்சம் இவற்றை மட்டும் ஏற்றுக்கொண்டு தன்னுடைய சித்த மகிமையால் அவர் உணவை ஏற்காமல் அழைகிறார். ஒரு முறை இவர் அப்படி சென்று கொண்டிருந்த போது எதிரே வந்த ஒரு இஸ்லாமிய மன்னர் இப்படி என்ன நிர்வாணமாக வருகிறார் என்று கோபித்து தன்னுடைய கைவாளால் அவருடைய கையை வெட்டி விடுகிறார். துண்டாக விழுந்த கை. ஆனால் சதாசிவர் இது பற்றி எந்த கவலையும் படாமல் ரத்தம் பீரிட்டடித்த போதும் அவர் எந்த பாதிப்புமின்றி நடந்து செல்கிறார். இதை பார்த்து வியந்து போன அந்த இஸ்லாமிய அரசர் இவர் யாரோ சித்த புருஷர் என்று அவரை வணங்குகிறார். மீண்டும் கையை எடுத்து வைக்கிறார்கள். அந்த கை ஒட்டி கொள்ளுகிறது. கை போன போதும் வந்த போதும் அவர் கவலைப்படவில்லை. பிறகு அவருடைய பயணம் தொடர்கிறது. அவரை காண வந்த புதுக்கோட்டை மன்னர் பல நாள் முயன்று அவரை சந்திக்கிறார். அவரிடத்தில் ஞானம் பெற வேண்டும் என்று நினைக்கிறார். அப்போது சதாசிவர் அவருக்கு மணலில் சில வார்த்தைகளை எழுதி கொடுக்கிறார். அந்த மணலை அப்படியே எடுத்து கொண்டு சென்று அதை அப்படியே தன்னுடைய பூஜை ரூமிலே அரண்மனையில் வைத்திருக்கிறார் புதுக்கோட்டை மன்னர் தொண்டைமான். இன்றைக்கும் நாம் அந்த அற்புதத்தை காணலாம். பிறகு பல்வேறு இடங்களிலே பயணித்த இவர் எங்கு தான் கடைசியாக வாழ்வது என்று தீர்மானித்து கரூருக்கு அருகிலே நெரூர் வருகிறார். அமராவதி ஆற்றங்கரையிலே அமர்ந்து தன்னுடைய சீடர்களிடத்தை சொல்லுகிறார், காசியிலிருந்து பானலிங்கத்தோடு யார் வருகிறார்களோ அன்றைக்கு நான் இந்த உடலை நீத்துவிட்டு புறப்பட்டு விடுவேன் என்று சொல்கிறார். அதன்படி அவர் காத்து கொண்டிருந்தார். அரசர் காசி சென்று அந்த லிங்கத்தோடு வந்தபோது அந்த லிங்கம் வந்தவுடன் இவர் தன்னுடைய உயிரை உடம்பை விட்டு பிரித்து கொள்ளுகிறார். பிரித்தாலும் கூட அந்த இடத்திலே அந்த சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. இன்றைக்கும் அவர் வாழ்ந்து வருவதாக நாம் அனைவரும் நம்புகிறோம். அங்கு வருபவர்களும் அதனை ஏற்கிறார்கள். ஆற்றங்கரையோரத்திலே அந்த அற்புதமான இவருடைய ஜீவசமாதி இருக்கிறது. அதோடு மட்டுமில்லை, வருகின்றவர்களுக்கெல்லாம் அன்னதானமும் அங்கே இட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நான் என்னுடைய குடும்பத்தாரோடு ஒரு முறை சென்று அங்கே அந்த பானலிங்கத்தையும் தரிசித்து அந்த அன்னதானம் செய்வதற்கான அந்த ஒரு வாய்ப்பையும் நான் பெற்றேன். அவர்களையெல்லாம் வணங்கிவிட்டு வந்தேன். வாய்ப்பிருந்தால் ஒரு முறை போய் வாருங்கள். இவர் எழுதிய பாடல்கள், இசைப்பாடல்கள் இன்றைக்கும் பாடப்படுகின்றன. சங்கராபரணம் படத்தில் வருகின்ற
மானச சஞ்சரரே.
மானச சஞ்சரரேங்கிற பாடல் இவர் எழுதிய பாடல் என்று கூறுகிறார்கள். அதே போல மகாமாரியம்மன் படத்தில் இவரை பற்றிய செய்திகள் உண்டு. எழுத்தாளர் பாலகுமாரன் தோழன் என்கின்ற ஒரு நாவலை இவரை வைத்து எழுதியிருக்கிறார். இவருடைய வரலாறுகளை நாம் படிக்கிற போது பிறந்த இடம், வாழ்ந்த இடம், மறைந்த இடம் என்று மூவகையான செய்திகள் மூலமாக இவருடைய செயல்பாடுகள் தெரிகின்றன. எந்த சித்துக்களையும் இவர் செய்யவில்லை. ஆனால் இவருடைய அருளை பெற்றவர்களெல்லாம் உயர்ந்திருக்கிறார்கள். இவர் காற்றையும் வெளிச்சத்தையும் மட்டுமே உணவாக உண்ட ஒரு மகா ஞானியாக திகழ்கிறார். நெரூர் சதாசிவ பிரம்மேந்திர சுவாமிகளை நாம் வணங்குவோம். ஒரு முறை சென்று தரிசித்து வருவோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க. நான் கேட்டுட்டு இருக்கேன்.
யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.